ஹாய், ஹலோ, வணக்கம். இது ஃப்ரைடே ஈவினிங்காக விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, சும்மா வெட்டியாக தானே உட்காந்துட்ருக்கோம், எல்லா வேலையும் முடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணிக்குள்ளே அந்த டைம் ஃப்ரீயாக தானே இருப்போம் நம்ம மோஸ்ட் ஆஃப் ஆல். அந்த டைமில் வந்து நிலவாசல்லாம் தொடச்சி எடுத்துட்டு குங்குமம் கொஞ்சம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மார்னிங்கே விளக்கேற்றலான்னு பிளான் போட்டோம். ஆனால் மார்னிங் வந்து கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்துச்சு. போயிட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டோம். அதனால நம்ம அவ்வளோ நேரம் எடுத்துக்கல. இருந்தாலும் நம்ம போயிட்டு வர அந்த கேப் வந்து கொஞ்சம் டயர்ட்னஸ் கொடுத்துடுச்சு. அதனால சரி ஈவினிங்காக நம்ம விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரீயாக இருக்க டைமில் ஃபஸ்ட்டு நிலவாசலில் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இருந்ததெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு கோலம் போட்டேன். கோலம் போடும் போது தான் என்னென்னா பிரச்சனை, நான் கோலம் போட்டு முடிச்சோன்னே தான் அங்கே பெருக்கிற அக்கா வந்துட்டாங்க. எனக்கு வேறு ரொம்ப பயந்துட்டேன், நம்ம உள்ளே கதவு சாத்திட்டு இருந்தால் அந்த அக்கா பெருக்கிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பயந்துட்டேன். நல்ல வேளை அது என்னவோ நான் பாப்பா பிக்கப் பண்ண போகும்போது அந்த அக்காவை பார்த்துட்டேன். பார்த்துட்டு சொன்னேன், அக்கா அக்கா பெருக்கிடாதீங்க தயவுசெய்து, நான் இப்போ தான் கோலம் போட்டிருக்கேன், நான் இன்னும் சாமி கூட கும்பிடல காணேன். அந்த அக்கா சார் பெருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த மட்டும் விட்டுட்டாங்க. விட்டுட்டு மற்ற இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணாங்க அந்த அக்கா. சரின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த இடம்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் போய் பாப்பாலாம் கூப்பிட்டு வந்தேன். என் பையனும் நேற்று சீக்கிரம் வந்துட்டான். வந்தோடனே பசங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து நானும் என் பையனும் வந்து கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தோம் ரிலாக்ஸாக. நானும் என் பையனும் பெரும்பாலும் டிவி பார்க்கும்போது இந்த பேய் சேனல்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற சேனல்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். இல்லைன்னா காமெடி சேனல்ஸ் பார்ப்போம். பாப்பா வந்து தனியாக ஃபோன் எடுத்துகிட்டு போயிடுவாள். அவள் வந்து எங்கள் கூட சிங்க் ஆக மாட்டாள், அவள் வந்து வேறு மாதிரி சிங்க் ஆவாள். ஆனால் என்னென்னா அவளுக்கும் பார்க்கும்போது நான் உட்காரணும் போயிட்டு, அவளுக்குமே அப்படி தான் அவளுக்கும் பிடிக்கும். ஆனால் நானும் பையனும் கொஞ்ச நேரம் பார்த்தா அப்புறம் டைம் ஆகிடுச்சின்னு தெரிஞ்சிச்சு. நான் மாட்டுக்கு எழுந்திரிச்சு கிச்சனுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் பெருக்கி எடுத்துகிட்டு சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டு சாமிக்கு பிரசாதமாக வந்து நான் மார்னிங்கே வந்து வேர்க்கடலை ஊற வச்சுட்டேன். அது வெளியே போயிட்டு வந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போயே ஊற போட்டுட்டேன். அதனால் எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துட்டேன் நான். வச்சுட்டு சாமிக்கு பிரசாதமாக அதே தான் வச்சேன். அப்புறம் வந்து இந்த பஞ்ச பாத்திரத்தில் வந்து நம்ம நல்ல தண்ணி ஊற்றிட்டு அது கூட வந்து ஒரே ஒரு ஏலக்காவும் பச்சை கற்பூரமும் போட்டு சாமிக்கிட்ட வச்சுட்டேன். ஆக்சுவலாக அதில் போடுவாங்க, என்னென்னவோ போடுவாங்க, லவங்கெல்லாம் போடுவாங்ககிட்ட இருந்தது. ஆனாலும் நான் போடலை. சரி இது மட்டும் போதும்னு சொல்லிட்டு போட்டு சாமிக்கிட்ட வச்சுட்டேன். விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டேன். நான் வந்து விளக்கு ஏற்றும் போதே வந்து இந்த பசங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, அது என்னவோ தெரில, இவங்களுக்கு அடிச்சுக்கிறதுல ஒரு சந்தோஷமா இல்லை என்னை வெறுப்பேற்றுறதுல சந்தோஷமானு தெரில. வழக்கம் போல் அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கண்டுக்கவே இல்லை. நான் மட்டும் கண்டுக்காமல் விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா விளக்கேற்றும் போது இவங்க மைண்டில் எடுத்துக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து நின்னாங்க, நான் ஊதுபத்தி கொளுத்துறேன் அப்படி கொளுத்துறேன்ட்டு ஏதாவது பண்ணிக்கோங்க போங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் தள்ளி நின்னேன். அது கேப்பில் இவங்க ஊதுபத்தி அவங்களே தான் ஊதுபத்தியும் காட்டினாங்க, சாம்பிராணியும் காட்டினாங்க. சரி காட்டி முடிக்கிட்டோன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்னேன். சரி அப்படியே அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மீதி இருக்க வேலையெல்லாம் பார்க்கணும் இல்லையா. இவங்க வந்து பண்ணுவாங்க, நீட்டாக தான் க்ளீனாக தான் பண்ணுவாங்க எல்லாமே. இருந்தாலும் சிலதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, நமக்கு தானே தெரியும். அதெல்லாம் அவங்க பண்ண வேலை நான் சரி பண்ணிவிட்டு உக்காந்துட்டேன். அப்படியே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கு இதை வாங்கி வச்சு மாதம் கணக்காகுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் ரெண்டு மாதம் எனக்கு தெரிஞ்சு நாலஞ்சு மாதம் கிடக்கு இது. நான் அந்த பழைய வீட்டில் இருக்கும்போதே வாங்கி வச்சேன், ஆனால் யூஸ் பண்ணலை. அது இங்கே வந்துட்டும் இது எனக்கு கிடைக்கல. ஆனால் நேற்று தேடி எடுத்தேன். சரி ஃப்ரைடே தானே இன்றைக்காவது நம்ம ஏற்றணும்னு சொல்லிட்டு தேடி எடுத்துகிட்டு வந்தேன். நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இது ஏற்றுறது. அதனால் இதுக்காக நான் பெரிய அகலம் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா நமக்கு இது எப்படி எரியும்னு தெரியாது, நம்ம பார்த்துருக்கோம், ஆனால் எப்படி எரியும்னு தெரியாது.
அதனால் வந்து நானாக ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் நல்லா அது நிறைய நெய் விட்டேன், வழிய வழிய நெய்யை விட்டு திரியை போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிட்டு அத்தையை தொட்டு கும்பிட்டு ஓரமாக வச்சுட்டேன். நான் எ எனக்கு என்னவோ தெரியல, அது ஏதாவது சாமி பொருள் எதுவாக இருந்தாலும் அந்த தொட்டு கும்பிட்டா தான் ஒரு ஃபீலிங்ஸ் முடியும். அது விளக்கா இருக்கட்டும், இல்லை சாமிக்கு நம்ம வைக்கிற பிரசாதமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சின்ன வயசுலேருந்தே அது ஒரு இது எனக்கு இருக்குது, அந்த பழக்கம் இருக்குது. சாமிக்கிட்ட வைக்கிற பொருள் எதுவாக இருந்தாலும் நம்ம தொட்டு தான் கும்பிடணும் அப்படின்ற மாதிரி இருந்துட்டேன். அது சில பேர் கூட என்னை கேட்பாங்க, என்ன நீ எல்லாமே தொட்டு தொட்டு கும்பிடுவியா அப்படின்னு. அது என்னை மாற்றிக்க முடியல என்னால் அந்த பழக்கத்தை. சரின்ட்டு கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா போயிட்டு கற்பூரம் காட்ட ஆரம்பித்தேன். நான் கற்பூரம் காட்டுறேன், எனக்கு என்னென்னா என்னுடைய ஷால் அது வேறு ஒரு பக்கம் கீழே கீழே விழுது. எனக்கு வேறு பயமாக இருக்குது. இந்த பக்கம் ரெண்டு பக்கமாக விளக்கு எரியுது, ஒரு பக்கம் ஒரு பக்கம் கற்பூரம் எரியுது. இந்த ஷால் கீழ் பற்றுமோன்னு பயம். ஆல்ரெடி எங்கள் வீட்டில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது மாதிரி நடந்திருக்கு. அதனால் எனக்கு இந்த இந்தமாரி விளக்குல ஏதாவது பற்றுமான்னு மட்டும் பயப்படுவேன் எப்பயுமே. விளக்கு ஏற்றினா கூட பாப்பா வந்து லாங் ட்ரெஸ்லாம் போட்டிருந்தா நான் பயப்படுவேன், தூக்கி பிடி பாப்பான்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் பாட்டிக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு, அதுலேருந்து ரொம்ப பயம். அதனால் அந்த ஷாலை கூட நான் அப்படியே சரி பண்ணல. ஒரு பக்கம் பெல் இருக்குது, ஒரு பக்கம் கற்பூரம் இருக்குது, நான் என்ன சரி பண்ணுறது? சரி விட்டுட்டேன், சரி நம்ம வீடு தானே அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா போயிட்டு மற்ற எல்லா ரூமும் போய் காட்டிட்டு இருந்தேன். நான் கற்பூரம் காட்டும் போது நான் இல்லை, பொதுவாகவே நான் சொல்கிறேன், கற்பூரம் காட்டும் போது வெளியே இருந்து தான் உள்ளே எடுத்துகிட்டு வரணும். எப்போயுமே உள்ளேருந்து வெளியே எடுத்துகிட்டு போகவே கூடாது. வெளியே இருந்து காட்டிட்டு வந்துட்டு எல்லா ரூம்லேயும் போய் காட்டணும். நான் பாத்ரூம் மட்டும் காட்ட மாட்டேன், மற்ற எல்லா ரூமும் காட்டுவேன். அங்கேருந்து நீட்டாக கிச்சன் போவேன். கிச்சன் போய் அன்னபூரணி அம்மா குடியிருக்கிற இடம் அது, அங்கெல்லாம் காட்டுவேன். மெயினாக என்னென்னா நம்ம கற்பூரம் காட்டும் போது ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும். நம்ம அடுப்பில் இருந்து நமக்கு வந்து எல்லா இடமும் சிங்க்கில் சாமான் இருக்கக்கூடாது, அவ்வளோ க்ளீனாக இருக்கணும். நான் ஒரு நாள் அந்த இடத்தையும் காட்டுவேன், சாமி கும்பிடும்போது எப்படி வச்சுருக்கேன். எனக்கு டைம் இல்லை, அதனால் அதெல்லாம் நான் காட்டலை. அதெல்லாம் காட்டி அதுக்கப்புறம் எல்லா ரூமு மூளை முடுக்கு இதெல்லாம் காட்டி முடிச்சுட்டு நீட்டாக வந்து சாமிக்கிட்டேயும் காட்டி முடிச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் அந்த பஞ்சகவ்ய விளக்கு நல்லா திப்பு திப்புன்னு எரிஞ்சு அணைஞ்சு இருந்தது. அணைஞ்சிருந்தப்போ தான் அந்த வாசனை வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆச்சு. எரியும் போது கூட அந்த அளவுக்கு வரல, அணைஞ்சிருந்தப்போ தான் அந்த எக்கியம் வளர்த்த ஸ்மெல் வீடு ஃபுல்லாக இருந்தது. இந்த வீடியோவில் தான் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.